ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம மல்லி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் இந்த விஜய்க்கும் போதாத காலம் போலங்க. என்னம்மா எப்போ பார்த்தாலும் போதாத காலம்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேரும் கொஞ்சம் மாறிச்சு சந்தோஷமாக இருக்கலான்ட்டு அடுத்த அடி எடுத்து வச்சா போதும், அடுத்த அடி பேரிடியாக தான் அவங்களுக்கு விழுதே தவிர கொஞ்சம் கூட நல்லது நடக்கிறதே இல்லை. இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த நிஷா அனுப்பின ஆளுங்கள்ல நர்மதா பரவாயில்லைங்க, அவங்க இப்போ தான் திருந்தி வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாங்க. ஆனால் அதை நடக்கவே இல்லை இந்த ஆதவன். அதுக்கு காரணம் பணம். பணம் அப்படின்ற ஒன்று இல்லைன்னு வச்சுக்கோங்க, இந்த உலகத்தில் எல்லாமே சாத்தியம்தாங்க. நல்லவருக்கு நல்லவ, கெட்டவருக்கு கெட்டவா அப்படின்றதெல்லாம் மாறி எல்லாரும் மனுஷங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்கலாம். ஆனால் இந்த பாழா போன பணத்துக்காக என்னென்ன நடக்குது, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, அதுவும் இல்லாமல் எவ்வளோ கேவலமான விஷயம்லாம் நடக்குது இந்த பணத்துக்காக. இந்த பணம்ன்ற ஒன்று இல்லாமல் இருந்தால் மனுஷன் எங்கேயோ போயிருப்பான். கற்காலத்தில் வாழ்ந்திருந்த மனுஷங்க கூட அன்னைக்கு வயிற்றுக்கு எவ்வளோ சோறு தேவையோ, என்ன சாப்பாடு தேவையோ அதை மட்டும் சாப்பிட்டு அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்த்துட்டு இருந்தான். அதுக்கப்புறம் எதுக்காக இப்படி நிலத்தை பிடிச்சி, வீட்டை பிடிச்சி, அதை பிடிச்சி, இதை பிடிச்சி, சாப்பாடு வேணும்ன்ட்டு ஃபேக்ட்ரியை பிடிச்சி, ஆளுங்களை அடித்து, எதுக்கு இதெல்லாம் இவ்வளோ பண்ணியும் சந்தோஷம் அப்படின்றது யாருக்காச்சும் இருக்கா? யாருக்குமே இல்லை. அந்த காலத்தில் சுகர் இருந்துச்சா, பிபி இருந்துச்சா, எதுவுமே இல்லை. ஆனால் இந்த காலத்தில் எல்லாமே இருக்குது. அதுக்கு காரணம் பரிணாம வளர்ச்சி அப்படின்னு சொன்னாலும் பேராசை. பேராசை அப்படின்ற ஒன்று இருக்கிறதுனால எல்லாமே இப்போ வந்து அதிகமாயிடுச்சு. அதிகமானதுனால விலைவாசி ஏறிடுச்சு, எல்லாமே ஏறிடுச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்க நம்ம சீரியல் அதுக்காக பார்க்காம இருக்கோம், பார்க்காமலாம் இல்லை. ஆனால் என்ன பண்ணுறது, பரிதாபம் அப்படின்ற ஒன்று இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் இங்கே இருந்துக்கிட்டு மல்லி வந்து எப்படியாச்சும் இந்த சந்தோஷத்தை வந்து நீடிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்க்குறாங்க. ஆனால் என்ன இன்னுமே அங்கே நடக்கலை. அதுக்கு காரணம் அந்த நிஷா அமிச்ச ஆளுங்க. அந்த ஆதவன் இருக்கான் இல்லையா, அவன் வந்துக்கிட்டு நிஷா வந்து நமக்கு ஒரு வேலை கொடுத்துருக்காங்க, இந்த வேலையை நம்ம செஞ்சு முடித்தாதான் அடுத்த டைம் நமக்கு வேறே மாதிரி வேலையை கொடுப்பாங்க. இல்லைன்னு வச்சுக்கோயேன் கடைசி வரையும் நம்ம இப்படி தான் இருக்கணும். கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாரு, நம்ம கஷ்டப்பட்டுட்டே இருக்கணுமா? நமக்குன்னு வாழ்க்கையில் செட்டில் ஆகிறதுக்கு ஒரு வழி வந்து கடவுள் கொடுத்துருக்காரு. அதை யூஸ் பண்ணிக்காமல் இந்த நிஷா சொன்ன வேலையை விட்டுட்டு இந்த வெண்பாவை வந்து விட்டுட்டு நம்ம போயிட்டோம்னு வச்சுக்கோயேன், அதுக்கப்புறம் சோத்துக்கு சிங்கி தான் அடிக்கணும். ஞாபகம் இல்லையா, இவ்வளோ நாளாக நம்ம எந்த ஒரு ப்ராஜெக்ட்டும் இல்லாதனால இவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நான் சொல்கிறத புரிஞ்சிக்கோ. இனிமேலும் உங்களுக்கு வந்து நம்ம கரிசனம் அப்படின்றதெல்லாம் பார்க்கக்கூடாது. நான் சொல்கிறத கேட்டால் தான் நீயும் சரி நானும் சரி நல்லா இருக்க முடியும். இல்லைன்னா நம்ம நாசமாக தான் போக போகிறோம். அதுக்காக நீ வந்து இவங்களுக்கு நல்லது நினைக்காதுன்னு நான் சொல்ல வரல. அந்த நிஷாவுக்கிட்ட வெண்பாவை கடத்தி கொண்டு போய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீ நல்லவளா மாறிக்கோயம்மா தாயே, அது வரையும் தயவு செஞ்சு இந்த பேமெண்ட்டை வாங்குற வரையும் அமைதியாயிரு அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழாத ஒரே கெஞ்சி வச்சிருக்கான். அதனால் நர்மதா வந்து வாயே திறக்க முடியாமல் அமைதியாக இருக்காங்க. சரி, குழந்தைய கடத்தணும்னு முடிவு பண்ணிட்டேன், ஆனால் அதை நீ மட்டும் தான் செய்யணும். குழந்தைய கடத்துகிற விஷயத்தில் என்ன இழுக்காத, ஏன்னா கொடுக்குற பேமெண்ட்டையும் நான் உனக்கு கொடுத்துட்றேன், ஆனால் அந்த பாவத்தில் என்னை இழுக்காத. ஏன்னா அந்த குழந்தை என்னை வந்து ரொம்பவே அழகாக ஆண்டி ஆண்டின்னு ரொம்ப பாசத்தோடு கூப்பிடுது. அதனால் அந்த குழந்தைய கடத்துறதுக்கும் அந்த குழந்தை கெட்டது நினைக்கிறதுக்கும் எனக்கு மனசே வரல. உனக்கு வந்தால் நீ செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒதுங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, அந்த ஆதவன் இருந்துக்கிட்டு இந்த நர்மதா மேலே இருக்கிற கோவத்தில் மயக்கம் வந்தேன்னு போய் புசு புசு புசுன்னு அந்த வெண்பா மூஞ்சில் அடிச்சிட்டு அவளை கடத்தி கூப்பிட்டு போயிறாரு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம் எல்லா பக்கமும் தேடிட்டு இருக்காங்க. ஆனால் எங்கேயுமே கிடைக்கல. அதுக்கப்புறமா ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது. அந்த ஆக்சிடென்ட்டில் ஆதவன் அந்த இடத்துலயே உயிர் இழந்துடுறாரு. அதை கேட்ட நர்மதா இருந்துக்கிட்டு இது நம்ம ஊர் நியூஸ் ஆச்சு, என்னவா இருக்கும் ஏதோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா அங்கே இறந்து கிடந்தது ஆதவன். அங்கே மல்லியோட பொண்ணு வெண்பா வந்து உயிருக்கு போராடிக்கிட்டு படுத்துட்டு இருக்கா. அவளை தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து எல்லாரும் கதறி கதறி அழுதுட்டுருக்காங்க. அதுக்கு காரணம் இந்த ஆதவன் பண்ண வேலை தான். அவ்வளோ நர்மதா சொல்லியும் அந்த வேலையை அவர் செஞ்சதுனால தான் கடைசியில் ஆக்சிடென்ட் ஆகி அவர் உயிரே போயிடுச்சு. ஆனால் நர்மதா சொன்ன மாதிரி அவர் அமைதியாக அந்த குழந்தைய கடத்த வேண்டாம், நம்ம வேலையை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருந்தாருன்னா அவர் வந்து இப்போ உயிரோடு இருந்திருப்பார். அதுக்கு தாங்க சொல்கிறது எப்பவுமே பெண் புத்தி பின் புத்தின்றது. பின்னாடி நடக்க போகிறத பெண் முன்னாடியே அறிஞ்சு அதில் இருக்கிற நல்லது கெட்டது எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு அரிஞ்சு செய்கிறது தான் பெண் புத்தி பின் புத்தின்றது. அதை நம்ம ஆளுங்கெல்லாம் செம்மையாக புரிஞ்சு வச்சுக்கிறாங்க. பெண் புத்தினா பெண் புத்தி, அவள் எதை யோசிச்சாலும் தப்பாக தான் இருக்கும், எதை பண்ணாலும் தப்பாக தான் இருக்கும், எப்போவுமே அவள் தப்பு தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணுங்க மேலே கேவலமான ஒரு அபிப்பிராயத்தை வச்சுங்கிறாங்க. ஆனால் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல யோசிச்சு பாருங்கள், எப்பயாச்சும் ஒரு இடத்துல நீங்கள் எங்கேயாச்சும் போகிறனாலோ எங்கேயாச்சும் வரனாலோ ஏதாச்சும் ஒரு சமயத்தில் இப்போ வேண்டாம் அடுத்த வாட்டி போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதில் வந்து நல்லதும் நடந்திருக்கும். ஆனால் அந்த நல்லதை யாரும் எடுத்துக்கவே மாட்டீங்க. எப்பயாச்சும் ஒரு டைம் ஏதாச்சும் கெட்டது வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது உன்னால தான் ஆச்சுன்னு சொல்லிட்டு உடனே அவன் மேலே திரும்பிக்க வேண்டியது. நான் அவ்வளோ சொல்லியும் போனீங்கல்ல அப்படின்ட்டு உடனே உன்னால தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பக்கம் திரும்பிக்க வேண்டியது. இதுதாங்க பொண்ணுங்களோட வாழ்க்கை இந்த உலகத்தில். அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.